இது என்னன்னு கேட்டால் ரசம் சொன்னாங்க. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. பிரியாணிக்கு ரசமா? இந்த பிரியாணி வந்து அன்லிமிட்டெடுங்களாமா. எனக்கே கேட்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஹாய், தர்மபுரியில் நான் கிளம்புற டேட் வந்தாச்சு. நான் இன்னைக்கு கிளம்புறேன் இப்போது. சரி, கிளம்பும்போது நம்ம நண்பர்கள் வந்து விட மாட்டேன்னு சொல்லிட்டு லஞ்சு சாப்பிட்லான்னு கூப்பிட்டாங்க. சரி, நான் சேலம் போய் சாப்பிட்லான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஓகே வாங்க வாங்கன்னு கம்பல் பண்ணிட்டாங்க, வந்துட்டேன். ஹோட்டல் ரொம்ப பெருசாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப நீட்டாக ரொம்ப நல்லா இருக்குது. சரி, இங்கே என்ன ஃபேமஸுங்க? பிரியாணி வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆமா. சரி, அதான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். வரட்டும், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன் மறக்காம. அதாங்க பிரியாணி வந்துருச்சு. 3 பிரியாணி நான் திங்க போகிறது இல்லைங்க, ஆப்போசிட்டில் ஒரு 2 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு சேர்த்தி தான். சரி இருங்க, எல்லாம் பிளேட்டில் போட்டு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன். ஓகேங்க, பிரியாணி வந்துருச்சு. ரைஸ் நல்லா இருக்கு, சாஃப்டாக இருக்கு, டேஸ்ட் சூப்பராக இருக்கு. இதுக்கு வந்து சைடிஷ் பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி, அப்புறம் நான்வெஜ் குழம்பு. இதில் ஒரு ஹைலைட் இருக்கு, உங்களுக்கு சொல்கிறேன். இது என்ன, இது ஒரு 3வது கப்பு கொண்டு வந்து வச்சாங்க. இது என்னன்னு கேட்டால் ரசம் சொன்னாங்க. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. பிரியாணிக்கு ரசமா அப்படின்னு நான் முதல் டைம் வந்து பார்க்குறேன். பட் இந்த ஊரில் வந்து லாஸ்ட்டாக அந்த பிரியாணியில் அந்த ரசம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. விடுங்க, இதையும் ட்ரை பண்ணிடலாம். இப்படி தான் என்ன, இது இப்படி தான் சாப்பிடணும், எதுவும் ரூல்ஸ் எல்லாம் கிடையாதுல்ல. விடுங்க, எப்படியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பட் இப்போ சாப்பிட்டு வந்து டேஸ்ட் நல்லா இருக்கு. இன்னொரு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரியாணி வந்து அன்லிமிட்டெடுங்களாமா. எனக்கே கேட்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. பிரியாணி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 150 ருபீஸ் வருது. 150 ருபீஸ்க்கு வந்து அன்லிமிட்டெட். அதாவது இந்த பவுல் வந்து தீந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து மறுபடியும் இன்னும் வாங்கிக்கலாம், எவ்வளோ சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாமே எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. சரி, நானும் போய் அப்படியே சாப்பிட்டு என்னன்னு பார்க்குறேங்க. ஓகே, நான் போய் இதை ஃபினிஷ் பண்ணுறேன். நிறையா இருக்குது சாப்பிட்றதுக்கு, டைம் பத்தாது. நான் சாப்பிட்டு கிளம்புறேன். தர்மபுரியோட ஹோட்டல் என்னோட ஒர்க் எல்லாம் முடிஞ்சுது. நான் ஊருக்கு கிளம்புறேன். சரி, நம்ம ஊருக்கு போயிட்டு மற்றெல்லாம் பார்க்கலாம். சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.